தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அகில இந்திய புரட்சித்தலைவர் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனத் தலைவர் சக்கரவர்த்தி பேசுகின்றேன். அதாவது, இன்று தமிழ்நாட்டில் திராவிட மாடல் என்று கூறிக்கொண்டு நடத்துகின்ற அலங்கோல ஆட்சியின் அவல நிலைகளை பற்றி சற்று பேசிக்கொள்ளலாம் என்று சில கருத்துக்களை கூறுகின்றேன். அதாவது, தமிழ்நாட்டிலே ஒரு நல்ல யூனிவர்சிட்டி என்று பெயர் வாங்கிய அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவிக்கு பலாத்காரம், பாலியல் பலாத்காரம் செய்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு துன்பத்தை ஏற்படுத்தியிருக்கின்ற திமுகவின் மாணவரணி தலைவராக என்று சைதாப்பேட்டை உள்ள மாணவர் தலைவர் என்று கூறிக்கொள்கின்றார்கள். அவருடைய துன்புறுத்தல் காரணமாக அந்த மாணவி காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்துள்ளார். அந்த புகாரினுடைய எஃப்ஐஆர் காப்பி எப்படியோ வெளியே வந்துள்ளது. இதெல்லாம் வந்து ஏற்கனவே நான் பலமுறை கூறியிருக்கின்றேன். இப்பொழுது நடந்துகின்ற ஆட்சியிலே பாலியல் பலாத்காரமும் சரி, கள்ளச்சாராயமும் சரி, போதைப்பொருள் விற்பனை, அனைத்து ஒரு மது போதைகளுடன் மது மதுக்கடை திறந்து வச்சிருக்கிறாங்க. இப்படி போதை பழக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் நாம் தமிழ்நாடு செய்த பாவமா என்ன என்று புரியவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நமது சட்ட அமைச்சர் சொல்கிறார் வந்து அந்த ஞானசேகரன் என்ப என்பவர் வந்து திமுகவிலே இல்லை, அடிப்படை உறுப்பினரே இல்லைன்றாங்க. ஏன் இப்படி அப்பட்டமான ஒரு பொய் சொல்கிறாங்கன்னு தெரியல. அதாவது ஒரு குற்றம் செய்தவங்களை வந்து திமுக ஏன் பாதுகாக்கிறாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. உங்கள் கட்சிக்காரனாக இருந்தால் நீங்கள் ஃபுல் ஃபுல்லாக பாதுகாத்துருவீங்களா? அவன் என்ன தப்பு பண்ணாலும் அவனை பாதுகாக்கிறதுல இருக்கீங்களே. நிறையா இது மாதிரி நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. குற்ற ச நிகழ்ச்சிகள் வந்து நிறையா நடந்துக்கிட்டு இருக்கு. பாலியல் பலாத்காரம் நிறையா இதுக்கு முன்னாடி நிறையா நடந்திருக்கு. இந்த விருதுநகரில் நடந்துச்சு. இப்படி நிறையா பாலியல் பலாத்காரம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் செய்கின்ற தப்பினை தவறினை காவல் நிலையத்தில் ஏன் மறைக்க பார்க்கிறீர்கள்? அது மாதிரி இந்த போலீஸ்காரங்களுக்கே வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்தாங்க உங்கள் கட்சிக்காரங்க. கடைசி அவங்களே ராஜினாமா, அவங்களே வந்து புகாரை வந்து வாபஸ் வாங்க வைக்கிற அளவுக்கு காவல்துறையை உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றீர்கள். சரி, இப்படியே போய்கிட்டு இருந்தால் தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்னதான் ஆகும்? இப்படியே குற்றவாளிகளுக்கு சாதகமாகவே சென்று கொண்டிருந்தால் என்னதான்? நம்ம குற்றவாளிகளை கண்டுபிடித்து நீங்கள் மக்களுக்கு தெரிவித்தால் அது நல்லது தானே, உங்களுக்கு தானே நல்லது. ஏன் இப்படி செய்ய மாட்டேங்கிறீங்க? திமுக கட்சிக்காரன்னு சொன்னால் அவனுக்கு வந்து காப்பாற்ற தான் பார்க்குறீங்களே தவிர எப்படி ஒரு குற்றவாளிக்கு வந்து ஆதரவாக பேசுகிறீங்கன்னு தெரியல. இப்போ அண்ணாமலையார் வந்து என்ன சொன்னார்?
அவர் வந்து எல்லாருமே கிண்டல் பண்ணுறீங்க. அவர் வந்து செருப்பை கழட்டி போட மாட்டேன்றவர், ச சாக்கடை அடிக்கிறவர், ஆட்சிக்கு அகலும் அக திமுக ஆட்சியை நான் அகற்ற அகற்ற அக அகலும் வரை நான் வந்து செய்ய அந்த மாதிரி செய்ய மா தவறுகளை செய்ய மாட்டேன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து உண்மையான ஒரு சூடு சொரணை வெக்கமான ரோசம் உள்ள கட்சியாக இருந்ததுன்னா அவருடைய செய்யக்கூடிய செயல்களுக்கு ரோசம் வந்து ஏதாவது செய்வாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியில் வந்து நீங்கள் அந்த அண்ணாமலை அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், இந்த மாதிரிலாம் சாட்டை எடுக்கிறது வைக்கிறது இந்த இதெல்லாம் வந்து ச யாருமே செய்ய மாட்டாங்க. இது ஏன் நீங்கள் செய்கிறீங்கன்னு தெரியல. இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். நான் கூட நீங்கள் ஆக்ஷன் இதை எடுக்க போகிறீங்கன்னு நினச்ச உடனே என்னமோ பெரிய ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க போல இருக்குது, ஆட்சியை கலைக்க போகிறீங்க போல இருக்குது, அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது, எல்லாமே உங்கள் கையில் இருக்குது. அதெல்லாம் விட்டுவிட்டு ஊழல் சொல்கிறீங்க, நிறையா ஊழல் சொல்கிறீங்க. அந்த ஊழல் மேலே ஆக்ஷன் எடுக்கலாம்ல, ஏன் எடுக்க முடியல? உங்களுக்கு அதிகாரம் தான் இருக்குல்ல, மேலே ம சென்ட்ரலில் வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்குது. டிஎம்கே ஃபைல் ஒன்று நீங்கள், ரெண்டு நீங்கள், அந்த துபாயில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றீங்க, பிஜிஆர் ஊழல்ன்றீங்க, ஏகப்பட்ட ஊழல் சொல்கிறீங்க. அந்த இது அடிப்படையில் இடி ரைடு நடத்துகிறீங்க. இப்போ டெல்லியில் வந்து ஒரு இவர் நம்ம கெஜ்ரிவாலெல்லாம் இப்படியே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிங்களேன், முதல்வராக இருந்தால் அந்த மாதிரி ஒரு அதை ஒரு ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் எடுப்பீங்கன்னு நாங்கள்லாம் எதிர்பார்த்தோம். இப்படி சாட்டை அடிச்சுக்கிட்டு செப்பல் போட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இது எடுத்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் உரைக்குமா? அதெல்லாம் இதெல்லாம் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. இப்படிலாம் ஒரு இது ஒரு இது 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 கிண்டல் தான் பண்ணுவாங்க. எல்லாரும் ஏற்கனவே கிண்டல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்படிலாம் வந்து நீங்கள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இப்படி பண்ணால் அவங்களுக்கு எப்படி? ரெண்டாவது திமுககாரங்க பேசுகிறாங்க, ஒரு அமைச்சர் சேகர்பாபு பேசுகிறாரு, யூபியில் நடக்கலையா, மணிப்பூரில் நடக்கலையா, அங்கே நடக்கலையா, இங்கே நடக்கலையா, ஐயா அந்த பேச்சு ஏன் பேசுகிறீங்க? எடுத்துக்காட்டு நீங்கள் உங்களை ஆட்சியில் அமைச்சிருக்காங்கன்னு சொன்னால் உங்கள் ஆட்சியில் ஒரு தவறு நடக்குன்னு சொன்னால் அதை திருத்துறதுக்குள்ள வழியை பார்க்கணும்லாம் விட்டுட்டு ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் நடக்கலையா, பொள்ளாச்சியில் நடக்கலையா, இந்த எடுத்துக்காட்டு சொல்கிறவங்கள பூராமே என்ன செய்கிறேன்னு தெரில எனக்கு. ம் உங்கள் ஆட்சியில் நடக்கு தவறு நடக்குன்னு சொன்னால் அதை திருத்துறதுக்குள்ள வழியை காணும். அதை விட்டுவிட்டு அங்கே நடக்கலையா இங்கே நடக்கலையா அவங்கெல்லாம் செய்யலையா அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னா உனக்கு உங்களுக்கு வந்து இங்கே நடக்கு நடந்துக்கிட்டு இருக்க தவறை திருத்துக்கலைன்னு சொன்னால் அதை திருந்துங்களேன், திருத்துங்களேன். திருந்த முடியாத கட்சி தான் திமுக. திமுகன்றது வந்து திருந்த முடியாத கட்சி தான். இருந்தால் ஒரு மக்களுக்கு நல்லது செய்ய சொல்லுங்கன்னு சொன்னால் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க. ம் எதுக்கெடுத்தாலும் ஒரு உதாரணம் ஒன்றும் காமிச்சிக்கிறீங்க. இந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருந்தால் வந்து என்னைக்கா ஒரு நாள் ஆண்டவன் நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். மக்களுக்கு விரோத செயலில் ஈடுபடாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.